பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அத்தனைக்கும் காரணகர்த்தா யாரு அப்படின்னா புதன் தான். இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, அதாவது மருத்துவ ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கிரகம் ஒரு முதன்மையான காரணமாக அமையுது அப்படின்னா புதன் பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சார்ந்த நோய்கள், மூளை சார்ந்த நோய்கள் அத்தனைக்கும் காரணகர்த்தாவாக இருக்கிறவர் புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்காரு, அவர் பாபரோட பார்வையில் இருக்காரு, பாபரோட இணைவில் இருக்காரு. இந்த மாதிரி பல காரணங்கள் உண்டுமா இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்றது வர்றதுக்கு. அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்ல எத்தனையோ இருக்கு இல்லைங்களா? இப்போ ஆண்கள், அதாவது ஜென்ஸ் அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆண்மை குறைவாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதுக்கும் மேலே இந்த கை கால் அதிர்வு நோய் அப்படிம்பாங்க, அதை வந்து நடுக்க நோய் அப்படிம்பாங்க. அது இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க கை கால் எப்போ பாரு இழுக்குது, உழையுது அப்படிம்பாங்க, அந்த மாதிரி நோய். மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள், அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்னால மன ரீதியான பாதிப்பு, இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாமா. இந்த மாதிரி எல்லா சார்ட் ஆஃப் நர்வஸ் டிஸார்டர்ஸ் அப்படின்னு மொத்தமாக சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா சார்ட் ஆஃப் நர்வஸ் டிஸார்டர்ஸ்க்கும் புதன் தான் காரணம். அப்போ இந்த ஜாதக ரீதியாக புதன் இப்படி இருக்காரு, அவர் நல்லா இல்லை, அவரை வந்து அமைதிப்படுத்த முடியுமா? முடியும். அவரை வந்து நார்மல்சி கொண்டு வர முடியுமா? முடியும். அதுக்கு என்ன வழிபாட்டு ஸ்தலம் ஆன்மீக ரீதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெங்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர். அந்த தாயார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம வித்யாம்பிகை. அது வந்து பாருங்க புதன் பரிகார ஸ்தலம். புதன் ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா அவர் இந்த மாதிரி நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாவத்துல இருக்காரு, பாவரோட இணைஞ்சு இருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவெங்காடு ஸ்தலத்துல போயிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ண சொல்லுவோம். ஒன்று மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி ரீதியாக அந்த கிரகத்தை பசிஃபை பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு திருவெங்காடு வழிபாடு. திருவெங்காடு போயிட்டு புதன் ஸ்தலம் ஃபர்ஸ்ட் ஸ்வேதாரண்யேஸ்வரை பார்த்தோம். அங்கதான் வந்து அகோரமூர்த்தி இருப்பார். திருவெங்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷுக்கும் அதிகப்படுத்துகிற இடம். இப்போ ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி சரியில்லை, மாந்தி வந்து ஆயுஷுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய இடத்துல இருக்கான் அப்படின்னாலும் திருவெங்காடு சொல்லுவோம். அங்கே போயிட்டு அந்த அகோரமூர்த்தியை பார்க்கணும். காலனை வந்து வதம் பண்ண இடம் அப்படிம்பாங்க. காலனை உதைச்ச இடம், காலனை வதம் பண்ண இடம், காலனை எரிச்ச இடம், இப்படி பல விதமாக சொல்றது உண்டு தான் அந்த அகோரமூர்த்திக்கு. ஈசன் மனித ரூபத்துல, அதாவது எப்பயுமே ஈசன் வந்து லிங்க ரூபத்துல தானே இருப்பான் நிறைய இடத்துல. இந்த இடத்துல அகோர மூர்த்தியா உக்ரமா காட்சி கொடுப்பாரு. அங்க காளி இருப்பா, காளிக்கு எதிர்க்க நல்ல ஹைட்டா ஒரு சன்னிதானம் இருக்கும். அது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த அம்பிகையும் அந்த ஈசனையும் வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும் மனசு அப்படியே ஒரு அதீத ஒரு சாந்தமடையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கை நடுக்க நோய் இருக்கு உங்களுக்கு, இந்த பார்க்கின்சோனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடுக்க நோயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் திடீர் திடீர்னு இப்படிலாம் கையெல்லாம் நடுங்கும், இப்படி இப்படி ஆடும், பில் ரோலிங் மூமெண்ட்னுவாங்க, ட்ரம் பீட்டிங் மூமெண்ட்ன்றவாங்க. இந்த மாதிரி நோய், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கும், இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். அங்கே அந்த ஈசனை முன்னாடி நிற்கும் போது அந்த அதிர்வு கம்மியாகிறத நம்ம உணர முடியும். புரியுதுங்களா? சரி, அந்த மாதிரி பண்ணலாம். அங்கே வந்து பாருங்க, புதன் வழிபாட்டு இடம் அது. அங்கே புதனுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கும். அதில் 40 ரிஷிகள் ஐக்கியமாயிருக்காங்க. இன்றளவும் அந்த ரிஷிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல வந்து தியானம் பண்ணுறதா ஐதீகம். ஆக அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே பயிறு விளக்கு வைப்பாங்க. அங்கே பயிறு விளக்கு வைக்கிறது அங்கே பரிகாரம். அங்கே போனாலே சொல்லுவாங்க, பயிறு விளக்கு வச்சு புதன் பகவானை வழிபாடு பண்ணிட்டு புதன் பகவானை சுற்றி வரணும். அந்த மாதிரி சுற்றி வர்றது அது ஒரு நம்ம மருத்துவ ஜோதிடம் ரீதியாக அது ஒன்று பண்ணணும். சரிங்களா? இது பரிகாரம். அதுக்கடுத்து இப்போ மருத்துவ ரீதியாக ஒரு டாக்டராக என்ன பண்ணணும் அப்படின்னா, டாக்டராக ஹோமியோபதியில் இந்த நியூரஸ்தினியா, அதே மாதிரி நியூரைட்டிஸ், இந்த சக்கரை நோயாளிகளும் கால் அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்தும், கால் கப்ப கப்பன்னு எரியும், இந்த மாதிரி எல்லா நரம்பு சார்ந்த நோய்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான ஹோமியோபதிக் மெடிக்கேஷன்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்து அதை வந்து சாப்பிடணும். கூட வந்து பாருங்கள், இவங்க ரொம்ப ஈரத்தில் இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். பொதுவாகவே நரம்பு சார்ந்த நோய்கள் அப்படின்னா ரொம்ப நேரம் ஈரத்தில் இருக்கிறது அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி நரம்புகள் அப்படின்னாலே அங்கே வந்து எது வரும் அப்படின்னா வல்லாரை. வல்லாரை வந்து பார்த்திங்கன்னா மூளை, நரம்புகள் இது அத்தனையும் வலுப்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு வந்து பாருங்க, வாரத்தில் 3 நாள் வல்லாரை கீரை நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வல்லாரை கீரை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, பிரண்டு சேர்த்துக்கோங்க அப்படிம்போம். கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு இந்த ஸ்பினாச் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா சத்துக்களும் இருக்கிற ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ரெகுலராக எடுக்க சொல்லுவோம். முக்கியமாக வல்லாரை கீரை எடுக்க சொல்லுவோம், பிரண்டை எடுக்க சொல்லுவோம். ஆக இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ண சொல்லுவோம். கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு சாதா அரிசிக்கு பதில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்மளோட பாரம்பரிய அரிசி சொல்லுவோம். பாரம்பரிய அரிசியில் என்ன அரிசி அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் கல்லுண்டை சம்பா அப்படின்வாங்க, கல்லுருண்டை சம்பா அப்படிம்பாங்க. அந்த கல்லுருண்டை சம்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து பாருங்க, பழைய காலத்துல மன்னர்கள்லாம் வந்து இதை குத்துச்சண்டை வீரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குஸ்தி வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் கல்லுண்டை சம்பால தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, டிஃபனு அதெல்லாம் கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட மசில் ஸ்ட்ரென்த்து, நர்வ் ஸ்ட்ரென்த்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இவங்க இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் இருக்கவங்க கல்லுருண்டை சம்பா, காட்டு யானம் இந்த மாதிரி அரிசிகளை சாப்பிடலாம் மத்தியானம். இப்போ நிறைய பேர் நம்ம பாரம்பரிய அரிசின்னு போது அது எங்கெங்க ஒரு 150 ரூபாய், 200 ரூபாய் அப்படி விற்கிதுங்க கிலோ அப்படின்வாங்க. நம்ம ஒரு நேரம் கொஞ்சமாக அந்த மாதிரி தொந்தரவு இருக்கவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் வடிக்கலாம். இப்போ நம்ம சாதா அரிசி ஒரு டம்ளர் சாப்பிட்றோம் அப்படின்னா இது வந்து அரை டம்ளர் சாப்பிட்டாலே நம்ம வயிறு ரொம்பிடும். காரணம் என்ன அப்படின்னா இதில் நார் சத்துக்கள் ஜாஸ்தி இருக்குது. அதுக்கும் மேலே calcium, potassium, magnesium, phosphorus, selenium, zinc, iron இப்படி ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் வந்து micro nutrients and macro nutrients இருக்குது. இந்த நார் சத்து நிறைய இருக்கிறதுனால நம்மளுக்கு சட்டைட்டி அப்படின்னு வந்துடும். அதாவது கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு போதுமான சென்சேஷன்.
திம்முன்னு இருக்க சென்சேஷன், ரொம்ப நேரம் பசி எடுக்காமல் இருக்கிற சென்சேஷன் அதெல்லாம் வரும். அதனால தான் இந்த சக்கரை நோயாளிகளுக்கு நாங்கள் இது சொல்லுவோம். நிறைய நோய்களுக்கு இதுதான் சொல்லுவோம். நோயே இல்லைனாலும் பாரம்பரிய அரிசி சாப்பிடுங்க, இல்லைன்னா கைக்குத்தல் அரிசி சாப்பிடுங்க அப்படின்றது சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா ஆரோக்கியம் ஜாஸ்தி, நிறைய நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால பல நோய்கள் வராமையே தடுக்குது, அதனால சொல்லுவோம். சரிங்களா? ஆக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். இவங்கெல்லாம் வந்து பாருங்க, நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கவங்க மனசு ரொம்ப வந்து போட்டு குடஞ்சிக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதையே பற்றி யோசிக்கிறது, அதே டென்ஷன் ஆகுறது, ரொம்ப நேரம் ஃபோன் நோண்டுறது, தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, இதெல்லாம் இவங்களோட நோய்களை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகப்படுத்தி விட்டுரும். எரியிற விளக்குல என்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, எக்ஸசிவ் ஃப்ரஸ்ட்ரேஷனு, பயங்கரமாக ஸ்வீட் சாப்பிட்றது, நிறைய நான்வெஜ் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிகர். இதெல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு காரணம் இல்லை, இருக்கிற தொந்தரவை அதிகப்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு நல்ல காத்தோட்டமான இடத்துல ஒரு பிரிஸ்க் வாக்கிங் அப்படின்றது டெய்லி ஒரு 1/4 மணி நேரம் போகணும். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றத அவாய்ட் பண்ணணும். இயற்கை சார்ந்த உணவுகள் அப்படின்றத எடுக்கணும். நான்வெஜ் நிறைய எடுக்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிட்றது இல்லைங்க, சைவம் தான் சாப்பிடுவோம் அப்படின்னா முளைக்கட்டின பயிர்கள் நம்ம சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க வாரத்தில் 2 நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கறி, அதே மாதிரி சிக்கனு, இந்த மீன் இதெல்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து எண்ணெய் கம்மியாக போட்டு சமைச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கூட வந்து பாருங்கள், இந்த முருங்கைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, இது நம்மளுக்கு ஒரு கஷ்டமே இருக்குது. முருங்கை பொரியல் பண்ணும்போது, முருங்கைக்கீரை போட்டு பொரியல் பண்ணும்போது பூவெல்லாம் போட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா? இந்த முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முட்டை போட்டு சமைக்கிறது, இப்படிலாம் நிறைய விஷயம் செய்ய தான் செய்கிறாங்க. இந்த முருங்கைப்பூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சத்து இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, முருங்கைப்பூ பூ கிடைக்கிற காலத்தில் அதை நல்லா வந்து காய வச்சுட்டு, அதை காய வைக்கணும். ஒன்று காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கழுவிட்டு ஆற போடுங்க. ஆற போட்டு அந்த தண்ணியெல்லாம் இருந்துட்ட பின்னாடி அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்சார்ப் ஆகிடும் அந்த துணியில். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், கடாயில் கொஞ்சமாக நெய் போட்டு இந்த முருங்கைப்பூவை சிம்லேயே வச்சு வறுத்தீங்கன்னா மொட மொட மொடன்னு ஆகிடும். ஆறுன பின்னாடி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணி வச்சுட்டு டெய்லி இந்த முருங்கைப்பூ கலந்த பால் குடிக்கலாம். அந்த பவுட்ரு ஒரு கிளாஸ் பாலில் இந்த பவுட்ரு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது ஒன்று நீங்கள் வந்து பனை வெல்லம் போட்டுக்கலாம், இல்லை ஒயிட் சுகர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து அப்படியே குடிக்கலாம். அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பவுட்ரு பண்ணிட்டோம் இல்லைங்களா, அந்த சின்ன சின்ன துகள்கள் ரவை மாதிரி நல்லாயிருக்கும். பிடிக்கலன்னா ஃபில்டர் பண்ணி அந்த பால் டெய்லி வந்து ஒன்று காலையில் எந்திரிச்ச உடனே குடிங்க, இல்லை 11 மணி குடிங்க, இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிங்க. இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரெமடியாக இருக்கும் இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமா.